ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேர் கை வலி, கால் வலி, குதிகால் வலியால் ரொம்பவே கஷ்டப்படுவோம். கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட நமக்கு டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு நல்லா இருந்தாலும் அடுத்த கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா பயங்கரமான வலி ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தரக்கூடியது மெயினாக பெயின் கில்லர் டேப்லெட்ஸாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டிலையே செஞ்சு யூஸ் பண்ணக்கூடிய இது பார்த்திங்கன்னா நமக்கு நிரந்தரமாகவே நமக்கு கால் வலி, குதிகால் வலி பிரச்சனை, நரம்பு சுருட்டல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம போடக்கூடிய பொருள் என்னென்னா பச்சை பயிறு தான். பச்சை பயிறு நம்ம எடுக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அது என்னென்னா இந்த பச்சை பயிரில் அதிகமான புரோட்டீன் சக்தி இருக்குது. நம்ம உடம்புல புரோட்டீன் சக்தி கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி வலி பிரச்சனைகள், முக்கியமாக மூட்டு வலி, கை வலி, கால் வலிகள் எல்லாம் வராமல் இருக்கும். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூனுக்கு பச்சை பயிறு எடுத்து போட்டாச்சு. இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றினாவே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. நம்ம இப்போ இதை இப்படியே வச்சு விட்டுடலாம். ஒரு நைட்டு ஃபுல்லாகவோ அல்லது ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா பட்டை தான். நிறைய மருந்து பொருட்களில் ஆயுர்வேதத்துலலாம் இந்த பட்டையை யூஸ் பண்ணுவாங்க. நிறைய வலி சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். இப்போது ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு எடுத்துக்கலாம். கூடவே நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ஸ்டார். நம்ம வந்து குழம்புக்கு பிரியாணிக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்டார். இந்த ஸ்டாரில் நிறைய மருத்துவ பலன்கள் இருக்குது. இந்த ஸ்டாரை நிறைய மருத்துவ ரீதியாக மெடிசின் தயாரிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. அதில் சின்னதாக உடச்சி போட்டுக்கலாங்க. சின்ன பீஸ் ஒன்று இஞ்சி எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் ஒரு கல்லில் போட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. அல்லது அம்மியில் வச்சு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். நல்ல பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுக்கக்கூடாது, லைட்டாக தட்டி எடுத்தால் போதும். அந்த மாதிரி ரொம்ப நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தோன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சாரெல்லாம் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களையெல்லாம் நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா பொருட்களையும் இந்த பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடுகு எண்ணெய் பார்த்திங்கன்னா அதிகமாக பெயின் கில்லராக யூஸ் பண்ணுவாங்க. பெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே கடுகு எண்ணெய் ஒரு நல்ல பலன் கொடுக்கும். கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த நல்லெண்ணெயை இதில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு காலில் நரம்பு சுருட்டல் இருந்தால் அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு அதிக நேரம் நின்று வேலை செய்யும்போது பார்த்திங்கன்னா குதிகால் வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த டைமில் கூட இது யூஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பொருளை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக நமக்கு மூட்டு வலி வர இடங்களையோ குதிகால் வலி வர இடங்களையோ அதிகமாக நரம்பு நமக்கு ரொம்ப சுருட்டி இருக்குது அப்படின்னாவோ இந்த மாதிரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளாவது நல்லா ஊறி இருக்கணும். மூணு நாள் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அந்த எண்ணெயை எடுத்து டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ண வேண்டியதான். இது காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இன்னும் நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு கரண்டியை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த சூடான கரண்டியில் இந்த எண்ணெயை ஊற்றும் போது இந்த எண்ணெயும் லைட்டாக வெத வெதப்பான ஒரு சூட்டோடு வரும். அதுக்கப்புறமா நம்ம அந்த எண்ணெயை எடுத்து இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணிவிட வேண்டியதான். தினமும் நம்ம வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி விட்டோம்னா நமக்கு ஒரு மூணு நாள்லேயே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு இந்த வலியெல்லாம் காணாமலே போயிடும். பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு இது ஒரு சூப்பரான மெடிசனாக நமக்கு உபயோகமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி கையில் இருக்கக்கூடிய அந்த சூட்டோடு சேர்த்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமாவது வட்ட வட்டமாக மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே இந்த பச்சை பயிரை ஊற போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த பச்சை பயிர் இப்போ நல்லா ஊறி போயிருக்கும். ஒரு மணி நேரமாவது நல்லா ஊறணும், அல்லது நைட்டு ஃபுல்லாக கூட ஊற போட்டிருக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா ஊறி போன இந்த பச்சை பயிரை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அதிகமான தண்ணி சேர்த்து ஊற வைக்கக்கூடாது. இப்போது இதை நல்லா அரைச்செடுத்து ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ தூரம் நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக பயிறு ஊறப்பட்டதால் அந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி நம்மளால் அரைக்க முடியாது. மிக்சியில் அரைக்கும் போது இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ நம்ம அந்த பவுலில் இதை அரைச்சதை எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிரில் அதிகமான விட்டமின்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மூட்டு வலிக்காக இதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா முட்டை. இதுக்காக வெள்ளை முட்டை எடுத்துக்கலாம், அல்லது நாட்டுக்கோழி முட்டை கூட எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்து இந்த முட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கரு மட்டும் நமக்கு தனியாக பிரித்து எடுக்கணும். அதுக்காக ஒரு சைடில் மட்டும் லைட்டாக ஓட்டை போட்டுட்டு அந்த வெள்ளைக்கரு மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். முட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கருவில் அதிகமான புரோட்டீன் சக்தி இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வெள்ளைக்கரு மட்டும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி அதை வந்து அடித்தோம் அப்படின்னா அது இன்னும் நல்லா தண்ணி மாதிரி ஆகிடும். நல்லா கொல கொலப்பாக இருக்கக்கூடியது நல்லா பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது கூட நம்ம வந்து ரெண்டு பொருட்கள் சேர்த்துக்கணும். ஒன்று என்ன அப்படின்னா மஞ்சள் தூள். நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆயுர்வேத மருத்துவரே சொன்ன ஒரு சூப்பரான டிப்ஸ் மூட்டு வலிக்காக. மூட்டு வலி, கை வலி, கால் வலி, கழுத்து வலி இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சூப்பரான ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மஞ்சள் தூளை இந்த முட்டை கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் ஆகாது. அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம சேர்த்துக்கூடியது பார்த்திங்கன்னா உப்பு.
நம்ம சமையலுக்காக சேர்க்கக்கூடிய உப்பு ஒரு கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களையும் இந்த முட்டை கூட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்பூன் வச்சு நல்லாவே கலக்கி எடுத்துட்டோம். ஏற்கனவே நம்ம வந்து பயிறு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த பயிரில் நம்ம வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். மிச்சம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை அப்படியே வச்சுக்கணும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் போடும்போது மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய நம்ம அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பயிர்லேருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதே மாதிரி நம்ம முட்டையிலேருந்து வெள்ளைக்கரு மட்டும் தனியாக பிரித்து எடுத்தோம் இல்லைங்களா, அதுவுமே நம்ம எல்லாத்தையும் ஒரே நாளில் பிரித்து எடுக்கணும், பிரிச்செடுத்து யூஸ் பண்ணணும் அவசியம் கிடையாது. எப்போ நமக்கு தேவைப்படுதோ அந்த டைமில் நம்ம கொஞ்சமாக எடுத்து போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஒரேடியாக அந்த முட்டை கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஏற்கனவே நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணி இந்த இடத்துல நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்லேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த இடத்துல நம்ம கை வச்சு நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல புரோட்டீன் சத்து இல்லாதப்போவோ அல்லது நம்ம உடம்புல போதுமான அளவு சக்தி இல்லாதப்போவோ நமக்கு இந்த மாதிரி கை வலி, மூட்டு வலி பிரச்சனைகள் அதிகமாக வரும். மூட்டு வலி பிரச்சனை இருந்துச்சுன்னா சரியாக நம்மளால் ஸ்டெப்ஸ் கூட ஏற முடியாது. அப்படியே ஏறும்போதே டக்கு டக்குன்னு சத்தம் வந்த மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம் வரும். மூட்டு பகுதி நமக்கு சரியாக இயங்காமல் போகிறதுக்கு முக்கியமான காரணமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை காலி ஆகிட்டே இருக்கிறதா. கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு, அதிகப்படியான வேலைப்பளு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இது நாம் அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போது நம்ம அப்ளை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாம் மூட்டு பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டோம். இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். நல்ல மெலிசான காட்டன் துணி பார்த்து அந்த இடத்துல இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாங்க. நைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு காலையில் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.